உதகையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் காளியம்மன் திருக்கோவிலில் பெருஞ்சாந்தி திருக்குடமுழக்கு நன்னீராட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் காளியம்மன் திருக்கோவிலில் பெருஞ்சாந்தி திருக்குடமுழக்கு நன்னீராட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று அதிகாலை மங்கள இசையுடன் துவங்கிய இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் முக்கிய அம்சமாக அதிகாலை விநாயகர் வழிபாடு, இரண்டாம் கல மகா ஹோமம், நாடி சந்தானம் மற்றும் திவ்ய மகா தீபாராதனையுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கோவை சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், கோவை சிரவை ஆதீனம் ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் மற்றும் உதகை கோட்டாட்சியர் சதீஷ் ஆகியோர் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு கோவில் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். இவ்விழாவில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
यप्रोक्तो देवो देवः सनातनः जगेजज्ञानकर्माल्पं सोऽहं भावेन बोधयेत्।